பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட குமரவேல் இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அனுப்புனதுக்கு அப்புறமா அங்கே பெரியப்பாவை கூப்பிடுறாரு. பெரியப்பா பெரியப்பா அப்படின்னு. உடனே முத்துவேலும் வெளியில வர்றாரு. என்ன குமார், அதுதான் நீ பொண்ணு பிடிக்கல, இந்த கல்யாணம் வேண்டான்னு அனுப்பிச்சாச்சுல்ல, மறுபடியும் என்ன பிரச்சனை, ஏன் இன்னும் இங்கே நின்றுட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்பாவும் மகனும் அப்படின்னு கேட்குறாரு.
உடனே
சக்திவேல் சொல்றாரு முத்துவேல் கிட்ட, அண்ணா நீங்க திட்டுறதுனா நேரடியாக என்ன திட்டுங்கண்ணா, இப்போ சத்தம் போட்டது குமரவேல் மட்டும்தான், அவனை பேச வேண்டியது தானே, என்னை எதுக்கு இப்போ சேர்த்து பேசுறீங்க, நான் பேசாம தானே அமைதியாக உட்காந்துட்டு பேப்பர் படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாரு சக்திவேல். உடனே முத்துவேலும், குமார் என்னப்பா எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறாரு. உடனே குமரவேல் சொல்றாரு, பெரியப்பா நான் ஒன்று சொன்னா நீங்க எனக்காக செய்வீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே முத்துவேலும், என்ன என்ன புதிர் போடுற, விஷயத்துக்கு வா அப்படின்னு குமரவேல் கிட்ட கேட்க, எனக்காக நான் போய் அரசு வீட்டில் எல்லார்கிட்டையும் மானசீகமாக மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன், என் கூட வந்து நிற்பீங்களா பெரியப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சக்திவேலோ, என்னடா என்ன திடீர்னு நீ உனக்கு பாண்டியன் வீட்டு மேலே அவ்வளவு கரிசனம், அங்கே போய் நீ மன்னிப்பு கேட்டு எனத்தை கிழிக்க போற, அவனே உன் மேலே முகத்தில் கரிய பூசுற மாதிரி அவன் புள்ளைய கூட்டிட்டு போய் கேஸ் கொடுத்து உன்னை ஜெயிலில் தள்ளுற நிலைமையில இப்போ நிறுத்தி இருக்கான், அவன் வீட்டில் போய் நீ மன்னிப்பு கேட்குறியாமா, வேண்டாண்டா குமார் வேண்டாம் அப்படின்னு அங்கே சக்திவேல் சொல்கிறாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் சக்தி, இவனே இந்த அளவுக்கு மனசு மாறி அங்கே போய் மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லும் பொழுது நம்ம நல்லதுக்கு அங்கீகாரம் கொடுத்து தாண்டா ஆகணும். தப்பு செய்யும் போதெல்லாம் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து நம்ம இவனை விட்டு கொடுக்காம தானே கூப்பிட்டோம், கூட சேர்த்தி வச்சுருந்தோம். இப்போ அவனே ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போது நம்ம கண்டிப்பாக அதுக்கு ஒத்துழைக்கணும். சரிப்பா குமார் நான் வர்றேன் அப்படின்னு முத்துவேல் சொன்ன உடனே மாறி சொல்கிறாங்க, என்னடா குமார் நீ உன் பெரியப்பாவையும் எங்களையும் அங்கே அவங்க வீட்டு முன்னாடி கூட்டிகிட்டு போய் நிறுத்தி அசிங்கப்படணும்னு நினச்சிட்டியா?
மா.
அவங்கெல்லாம் மனுஷங்களே இல்லடா. ஏன் நம்ம வீட்டில் வளர்ந்த பொண்ணு தானே ராஜி, அவகிட்ட கோயிலில் காலில் விழாத குறையா ஏன் காலில் விழுகிறதுக்கு கூட தயாராக இருந்து கெஞ்சி கதறணுடா. ஆனால் அவள் உறுதியாக முகத்தில் அடித்த மாதிரி என்ன சொன்னா தெரியுமா, என்னால் எல்லாம் கேஸை வாபஸ் வாங்குறத பற்றி பேச முடியாது சித்தின்னு சொல்லிட்டாடா. அப்படி நம்ம வீட்டில் வளர்ந்த நம்ம புள்ள ராஜியே அந்த மன்னிப்பு அதுக்கப்புறம் அங்கே போய் கேட்கறதுக்கெல்லாம் மாட்டேன்னு சொன்னவ அந்த வீட்டில் மற்ற மனுஷங்க எப்படிடா இருப்பாங்க? ஏன்டா எங்கள் எல்லாத்தையுமே இன்னும் அவமானப்பட்டு போய் சுருக்குல சாகிற அளவுக்கு அங்கே எங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிட்டியாடா குமார் அப்படின்னு தேம்பி தேம்பி அழறாங்க. உடனே முத்துவேலோ, மாறி நீயும் உன் புருஷனும் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா, நான் குமாருக்கு ஆதரவாக தான் இந்த விஷயத்தில் பேசுவேன் அப்படின்னு சொல்ல உடனே வடிவும் சொல்கிறாங்க, ஆமாம் மாரி, என்னதான் இருந்தாலும் குமார் பண்ணினது தப்பு தான், அதனால் மன்னிப்பு கேட்குற முறைக்கு நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தாவும் சந்தோஷப்படுறாங்க. அப்படியா, வா, கண்டிப்பாக என் மாப்பிள்ளையை பற்றியும் என் மகளை பற்றியும் எனக்கு தெரியும், நீ போய் உண்மையிலேயே மனசார மன்னிப்பு கேட்டேன்னா அவங்க கண்டிப்பாக உன்னை திருந்திட்டேன்னு நம்புவாங்கடா அப்படின்னு அப்பத்தாவும் சொல்ல உடனே சக்திவேல் சொல்கிறாரு, ஆமாம் ஆத்தா ஆமாம், போய் உன் மருமகன் கால்லையும் உன் மக கால்லையும் விழுந்து கிடக்க சொல்லு, உனக்கு அப்பதானே சந்தோஷம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, டேய் சக்தி, என்னை தேவையில்லாத வார்த்தையெல்லாம் கோபப்படுத்தி பேச வச்சிடாத. இது வரைக்கும் அப்பத்தா ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறா, இனி எதுவுமே பேச மாட்டான்னு நினச்சிக்காத. இப்போதான்டா குமார் கரெக்டான முடிவு எடுத்திருக்கான். அவங்க கேஸை வாபஸ் வாங்கினா வாங்கட்டும், வாங்காட்டி போகட்டும், நம்ம அதுக்காக ஒன்றும் அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கல. அரசிய இவன் இந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கான், அவளோட வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் போய் மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னா ஏன்டா வேண்டாங்கிற, வாப்பா வாடா குமார், நானும் கூட வரேன் அப்படின்னு அப்பத்தா அங்க குமாரோட கையை பிடிச்சி இழுத்துட்டே வெளியில இழுத்துட்டு போறாங்க. முன்னாடி அப்பத்தாவும் குமரவேலும் போக பின்னாடியே முத்துவேலும் வடிவும் போறாங்க. அப்ப சக்திவேல் வராம நிக்கிறத பார்த்துட்டு திரும்பி முத்துவேல் சொல்றாரு, டேய் சக்தி, என்னடா நீ வரலையா அப்படின்னு கேக்குறாரு. உடனே சக்திவேல், அண்ணே அந்த பொட்டி கடைக்காரன் அந்த பையன் அவன் காலில் போய் என்ன விலை சொல்றீங்களா, நான்லாம் வரல வரல, என்ன இந்த குமாருக்கு தான் பித்து பிடிச்சி திரியறான்னா அவன் பேச்ச கேட்டுட்டு நீங்களும் போறீங்க, போய் நல்லா அவமானப்பட்டுட்டு வாங்க, என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நான்லாம் அவன் காலில் வந்து விழ முடியாது அப்படின்னு அங்கே சக்திவேல் சொல்ல உடனே மாறி கெஞ்சறாங்க சக்திவேல் கிட்ட. என்னங்க என்ன குமாரை பெத்தது நீங்களும் நானும், அதனால மாமாவும் அக்காவுமே போகும்போது போய் அவங்கெல்லாம் என்ன அவமானப்படணும்னு இருக்குதா? நம்ம ரெண்டு பேரும் தான் முதல்ல நம்ம பிள்ளைய இந்த அளவுக்கு தப்பாக வளர்த்துனது, நாம தான் கை கட்டி நிற்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வரலன்னா என்னங்க அர்த்தம்? மாமா இத்தனை சொல்கிறாருல்ல, வாங்க போகலாம் அப்படின்னு அங்கே மாரியும் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ சக்திவேல், சரி சரி நான் வந்து தொலைக்கிறேன், ஆனால் அந்த பாண்டியன் இந்த கேஸை வாபஸ் வாங்கினான்னா சரி, அதுக்காகத்தான் வரேன், மற்றபடி அவன்கிட்டையெல்லாம் சேச்சா அவன்லாம் ஒரு பொட்டி கடைக்கார பையன் அவங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்னதான் இருந்தாலும் கௌரவம் குறையாம நெஞ்ச நிமித்திட்டு பின்னாடி புறங்கை கட்டிட்டு நிற்கிறாரு சக்திவேல். முன்னாடி போய் அங்கே குமார் சத்தம் போடுறாரு. அரசி அரசி அப்படின்னு சத்தம் போட உடனே அரசி ரூம்குள்ளே இருந்துட்டு வெளியில வர்றாங்க. என்ன இவங்க எல்லாரும் குடும்பத்தோட இங்கே வந்து நிற்கிறாங்க, இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்களோ, இவங்களை பார்த்தாவே நமக்கு எரிச்சலாக வருது அப்படிங்கிற மாதிரி வெளியில வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க குமார் கிட்ட. உடனே அங்கே சக்திவேல் சொல்கிறாரு, பாத்தியாடா குமார், பேச்சிலேயே எவ்வளவு திமிரா என்னன்னு கேட்குறான்னு, என்ன இருந்தாலும் இவ அந்த பாண்டியன் மகதான்ங்கிறத நிரூபிச்சுட்டே இருக்கிறா அப்படின்னு அங்கே சக்திவேல் சொல்ல உடனே மாறி திரும்பி சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் கொஞ்சம் பேசாம தான் இருங்களே அப்படின்னு சொல்ல உடனே குமரவேலும் அரசி கிட்ட சொல்கிறாரு, அரசி வீட்டுக்குள்ளே உங்கள் அப்பா அம்மா உங்கள் அண்ணங்கன்னு யாராவது இருந்தால் வெளியில் வர சொல்லு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல உடனே அரசியோ, அவங்க எல்லாரும் இல்லை, அவங்களுக்கெல்லாம் என்ன வேலை வெட்டி இல்லையா, அவங்கெல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் வர சொல்ல முடியாது, என்ன விஷயமோ என்கிட்டயே சொல்லலாம் அப்படின்னு அரசியும் சொல்ல உடனே அங்கே கோமதி கிச்சனில் ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. என்ன நம்ம வீட்டுக்கு முன்னாடி இவங்க நின்று சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, பத்தாததுக்கு அரசி வேற என்னமோ வாய் வச்சுட்டு இருக்கிறா அப்படின்னு வெளியில வர உடனே அங்கே முத்துவேல் சொல்கிறாரு, கோமதி மாப்பிள்ளை இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே உடனே அங்கே கோமதிக்கு அண்ணா என்னண்ணா சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாப்பிள்ளை இல்லையான்னு கேட்டேன் அப்படின்னு தலையை குமிச்சிட்டே சொல்கிறார் முத்துவேல். உடனே குமரவேலும் ஆமா அத்தை மாமாவை வர சொல்லுங்க, நாங்கள் மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தா அவங்களோட பேச்சை பேச ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள ஒரு நிமிஷம் உள்ளே இருந்தீங்கன்னா வெளியில் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல அங்கே ரூம்குள்ளே இருந்த பாண்டியனோ என்ன நம்ம வீட்டுக்கு முன்னாடி இத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்கன்னு வர்றாங்க. அதே மாதிரி ராஜி, மீனா, செந்தில்னு எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தராக வர உடனே சுகன்யாவுக்கோ என்ன இப்படி வந்து உறவாடுற மாதிரி வந்து நின்றுட்டு இருக்காங்க, இருக்கக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி வந்து கை கட்டி நின்று என்ன நடக்குதுன்னு சுகன்யாவும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பழனிவேலோ ஐயோ என்னமோ இன்னைக்கு பெரிய பிரச்சனை நடக்க போகுது, மச்சான் வேற ஏற்கனவே அவனை பார்த்தாலே கொன்று வெட்டி போட்டணுங்கிற ஒரு கடுப்பில் இருக்கிறாரு, பத்தாததுக்கு இந்த குமார் பையன் எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு அங்கே வந்து பழனி வந்து கேட்குறாரு. என்னண்ணா என்னப்பா குமார் அப்படின்னு கேட்க உடனே மடார்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு குமரவேல். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, அரசியோட வாழ்க்கைக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் நான் தானே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சொல்கிறாரு கதிரு, என்னடா என்ன அரசி கொடுத்துருக்கிற கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு இப்படியெல்லாம் அப்பா மகனு எல்லாரும் சேர்ந்து இப்படி வேஷம் போடுறதுக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. உடனே ராஜு சொல்கிறாங்க, கதிர் எப்பவுமே எல்லாத்தையுமே நீ தப்பான கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்காத, ஏன் அவங்க திருந்தி கூட மானசீகமாக மன்னிப்பு கேட்கலாம்ல என் அண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே ராஜியும். உடனே கதிரோ என்ன ராஜி என்ன திடீர்னு உங்கள் வீட்டு பக்கம் நீ சாயிற அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்க உடனே குமார் சொல்கிறாரு, கதிர் நீ என்ன தப்பாக புரிஞ்சிருக்கிறது தப்பில்லை, ஏன்னா அந்தளவுக்கு நான் பாஸ்டில் பண்ணிட்டேன், முதல்ல நான் நடந்துட்டது அப்படிலாம் நடந்துட்டேன், அதனால் நீ உனக்கு கோபம் வர்றது நியாயம்தான், ஆனால் நான் வந்துட்டு உண்மையிலுமே நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக வந்து இப்போ மன்னிப்பு கேட்கல, என் மனசாட்சி என்னை போட்டு அறுக்குது, இப்படியே இருந்தால் எனக்கு ஏதாவது வந்து நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுவேனோன்னு கூட எனக்கு எண்ணமெல்லாம் தோணுது, ஏன்னா அந்த அளவுக்கு நான் அரசியோட வாழ்க்கையை இப்படி எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி ஒரு பிள்ளையோட பாவத்தை சுமந்துட்டேனேன்னு என்னையே என்னால் மன்னிக்க முடிய மாட்டேங்குது, அதனால தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டலான்னு வந்தேன், மற்றபடிக்கு நான் ஒன்றும் இங்கே உங்ககிட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்கலான்னு வரல. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஆ ஆ மன்னிப்பெல்லாம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம், யாருக்கு மன்னிப்பு என்ன கிடைக்குதுன்னு, இப்போ எல்லாரும் கிளஞ்சு போகலாம், இங்கே எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கூட்டம் சேர்த்த வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே அரசியும் அதுதான் எங்கள் அப்பா சொல்லிட்டாருல்ல, முதல்ல இந்த இடத்த விட்டு நகர்ந்து போங்க, நீங்கள் நின்ன இடத்த கழுவி விடணும் அப்படின்னு அங்கே அரசியும் சொல்ல உடனே அங்கே குமரவேல் சொல்கிறாரு, மாமா எனக்கு தேவை கோர்ட்டில் கிடைக்கிற தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்குவேன், ஆனால் அரசி வாயாலையும் உங்கள் வாயாலையும் அத்தை வாயாலையும் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லுங்க மாமா, அது போதும், நான் எப்போ வேணாலும் அரசிக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க, திருந்திட்ட மாமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கதிர் குமரவேலை அடிக்க போறாரு. டேய் ஒரு வாட்டி எங்கள் அப்பா சொன்னா உனக்கு புரியாதாடா, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியில போடா, என் தங்கச்சியே சொல்லிட்டா, இனி என்னடா இங்கே நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறேன்னு அடிக்க போறாரு.